இங்க ஒரு பொண்ணு ரோட்ல தனியா நடந்து வந்துட்டு இருக்கா. அப்ப அந்த வழியா டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு மூணு பேர் வரானுங்க. அதுல ஒருத்தன் அந்த பொண்ணோட பர்ஸ் ஆட்டைய போட்டுறான். அந்த பொண்ணு அதை கண்டுபிடிச்சிடுறா. அவ அந்த மூணு பேர்கிட்டயும் ஒரு நிமிஷம் நில்லுங்க, என்னோட பர்ஸ் எங்கன்னு கேக்குறா. அதுல ஒருத்தன் அந்த பொண்ணு கிட்ட எங்களை மாதிரி நல்லவங்க மேல இப்படி பழி போடுறீங்களேன்னு சொல்றான். இன்னொருத்தன் அந்த பொண்ணு கிட்ட நாங்க எதையுமே எடுக்கலன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவங்க கிட்ட என்னோட பர்ஸ் நீங்க தான் எடுத்தீங்கன்னு சொல்றா. அந்த பொண்ணோட பர்ஸை திருடினவன் உங்களுக்கு என்ன டவுட்டா இருந்தா எங்களை செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கை ரெண்டையும் தூக்கிட்டு நிக்கிறான். அந்த பொண்ணும் சரின்னு சொல்லிட்டு அவனை செக் பண்றா. அவன் அந்த பொண்ணு பார்க்காத நேரத்துல அந்த பொண்ணோட பர்ஸ அவன் கூட இருந்த இன்னொருத்தங்க கிட்ட தூக்கி போட்டுறான். அவனும் அதை கேட்ச் பிடிச்சு அவங்க கிட்ட வச்சுக்கிறான். இந்த பொண்ணு இன்னொருத்தனையும் செக் பண்ணி பாக்குறா. அவங்ககிட்டயும் பர்ஸ் இல்ல. அவனும் அந்த பொண்ணுக்கு தெரியாம அவங்க கிட்ட இருந்த பர்ஸ மூணாவதா இருந்தவங்க கிட்ட கொடுத்துறான். இந்த பொண்ணு அந்த மூணாவதா இருந்தவனையுமே செக் பண்ணி பாக்குறா. அவங்ககிட்டயுமே அவளோட பர்ஸ் இல்ல. அந்த பொண்ணு அவங்க கிட்ட இன்னைக்கு உங்களுக்கு நாள் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறா. இவங்க மூணு பேரும் அந்த பொண்ணோட பர்ஸை ஆட்டையை போட்டுட்டோம்னு நினைச்சிட்டு சந்தோஷமா அங்க இருந்து போறானுங்க. ஆக்சுவலா அந்த பொண்ணு அவங்கள செக் பண்ற மாதிரி அவங்க மூணு பேர்கிட்டயும் அந்த பர்ஸ் ஆட்டையை போட்டிருக்கா. இந்த பொண்ணும் அவங்களோட பர்ஸ் ஆட்டையை போட்டுட்டோம்னு நினைச்சிட்டு சந்தோஷமா அங்க இருந்து போறா. அந்த பொண்ணு கிட்ட இருந்து பர்ஸ் திருடின மூணு பேரும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் அந்த பொண்ணோட பர்ஸ்ல என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அந்த பர்ஸ்ல ஒரு ரூபா காசு கூட இல்ல. இவங்க மூணு பேரும் அதை பார்த்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க. அதுல ஒருத்தன் அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லாத பர்ஸ்க்காகவா இவ்ளோ செக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறான். அந்த பொண்ணோட பர்ஸ் திருடினவன் சரி விடு பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க திருடின மத்தவங்களோட பர்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கலான்னு பாக்குறானுங்க. அவன் கூட இருந்தவன் எனக்கு தெரியும் அவ தான் கன்ஃபார்ம் நம்மளோட பர்ஸ் எல்லாத்தையுமே திருடிட்டான்னு சொல்லிட்டு அவன் மேல கோவப்படுறான். அந்த பொண்ணோட பர்ஸ் திருடினவன் இதுக்கப்புறம் அவளை எப்படி கண்டுபிடிக்கிறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு நிக்கிறான். இன்னொருத்தன் கோவத்துல அந்த பொண்ணோட பர்ஸை தூக்கி கீழே வீசுறான். அப்ப அந்த பொண்ணோட பர்ஸ்ல இருந்து ஒரு விசிட்டிங் கார்டு வருது. அந்த விசிட்டிங் கார்டுல இருந்த அட்ரஸை பார்த்துட்டு எனக்கு இந்த அட்ரஸ் தெரியும், நம்ம அங்க போய் அவளை செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அங்க போறாங்க. அந்த விசிட்டிங் கார்டுல இருந்த அட்ரஸ்ல ஒரு பார் இருக்கு. இவங்க மூணு பேரும் அந்த பொண்ணை தேடி அந்த பார்க்குள்ள போறானுங்க. இவங்க மூணு பேரும் அந்த பார்க்குள்ள போனதுமே அந்த பார் தானாவே க்ளோஸ் ஆகிடுது. ஒரு செகண்ட் அவங்க எல்லாருமே பயந்துடுறாங்க. அதுல ஒருத்தன் நம்ம ஒட்டுக்கா இருந்தா அவளை கண்டுபிடிக்க முடியாது, நம்ம தனித்தனியா பிரிஞ்சு போய் அவளை தேடலாம்னு சொல்றான். அவனுங்களும் சரின்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிஞ்சு போய் தேடுறாங்க. அந்த பொண்ணோட பர்ஸ் திருடினவன் டேபிள் மேல இருந்த சரக்கு பார்த்துட்டு குடிக்கலான்னு போறான். அவன் கூட இருந்தவன் அவங்க கிட்ட நான் இங்க இருக்க எதையுமே சாப்பிட மாட்டேன்னு சொல்றான். அந்த பொண்ணோட பர்ஸ் திருடினவன் ஏன் இதுல எதுவும் விஷமா கலந்து வச்சிருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு அவன் சொல்றதை கேட்காம முடக்கு முடக்குன்னு குடிச்சிடறான். அவன் அவன் சொல்றதை கேட்காம அந்த சரக்கு குடிச்சிட்டு அங்கேயே மயங்கி விழுந்துடுறான். அவன் கூட இருந்தவன் நான் தான் ஏற்கனவே சொன்னேன்னு சொல்லிட்டு அவனை செக் பண்ண போறான். இந்த பக்கம் அவன் கூட இருந்த இன்னொருத்தனை மயக்க மருந்து வச்சு மயக்க போட வச்சிடறாங்க. இவன் அந்த மயக்க போட்டவனை போய் தொட்டு பார்த்துட்டு நல்ல வேளை உயிரோட தான் இருக்கான்னு சொல்றான். திரும்பி பார்த்தா அவன் கூட இருந்தவனை காணோம். அப்ப அந்த பார்க்குள்ள மறைஞ்சு நின்னுட்டு இருந்த ஒரு பொண்ணு வெளியே வரா. அவ அவன் கிட்ட உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து திருடினியேன்னு சொல்றா. இன்னொரு பொண்ணு அவனுக்கு பின்னாடி இருந்து வந்து உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்கிட்ட இருந்து திருடுனேன்னு சொல்றா. அப்ப காலையில இவங்க ஆட்டையை போட பார்த்த பொண்ணு அங்க வரா. அவ அவன்கிட்ட நான் நீங்க காலையில என்கிட்ட இருந்து ஆட்டையை போட பார்த்த பொண்ணுன்னு சொல்றா. அந்த மூணு பொண்ணுங்களும் அவனையும் அடிச்சு மயக்க போட வச்சிடறாங்க. அந்த திருட்டு பசங்க மூணு பேரும் மயக்கத்துல இருக்கும்போது அவனுங்களை சேர்ல கட்டி போட்டு வச்சிடறாங்க. அந்த மூணு பேரும் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டு நீங்க எல்லாம் யாரு, எதுக்காக எங்களை கட்டி போட்டு வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
அப்ப அங்க இருந்த ஒருத்தி அவளோட பேக்ல இருந்து கத்தி சுத்தி எழுன்னு சொல்லிட்டு பயங்கரமான பொருள் எல்லாத்தையும் அங்க இருந்த டேபிள் மேல அவங்க முன்னாடி வைக்கிறா. அவனுங்க எல்லாருமே அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுறானுங்க. அவங்க மூணு பேரும் அந்த பொருட்களை பார்த்துட்டு எங்களை என்ன பண்ண போறீங்கன்னு பயந்துட்டே கேக்குறானுங்க. காலையில இவங்க பர்ஸ் அட்டையை போட்ட பொண்ணு நாங்க உங்களை ஒண்ணும் பண்ண போறது இல்லைன்னு நக்கலா சொல்றா. இன்னொரு பொண்ணு அங்க வந்து நீங்க எங்களுக்கு பண்ணதை நாங்க உங்களுக்கு திருப்பி பண்ண போறோம்னு சொல்றா. மூணாவதா இருந்தவர் நீங்க யார் யார்கிட்ட எல்லாம் திருடுனீங்களோ அவங்க எல்லாருமே இங்க வந்து உங்களை பழி வாங்க போறாங்கன்னு சொல்றா. அதுல ஒரு திருடன் அவங்க கிட்ட அவங்க எல்லாம் இங்க வர வாய்ப்பே இல்ல, அதுல நிறைய பேர் வயசானவங்கன்னு சொல்றான். அதுல ஒரு பொண்ணு அவங்க கிட்ட எவ்வளவு கேவலமானவங்க நீங்க, போய் போய் வயசானவங்க கிட்ட போய் திருடி இருக்கீங்களேன்னு சொல்றா. அந்த திருடனுங்க அவங்க கிட்ட அவங்க கிட்ட எல்லாம் உங்களை விடவும் அதிகமான காசு இருக்குன்னு சொல்றான். இவனுங்க காலையில பர்ஸ் அட்டையப்பட்ட பொண்ணு அவங்க கிட்ட நீங்க இதுவரையும் சொன்னதே போதும், உங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்குன்னு சொல்லிட்டு அங்க அவனுங்களுக்கு தெரியாம உட்கார்ந்திருந்த போலீஸ் ஆபீசரை கை காமிக்கிறா. அவ அந்த போலீஸ் ஆபீசர் கிட்ட இவங்களே இவங்களோட தப்பு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றா. அந்த போலீஸும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம ஒவ்வொருத்தங்களும் செய்யற தப்புக்கு நம்மளுக்கு அப்பயே தண்டனை கிடைக்கலனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அதுக்கான தண்டனை கண்டிப்பா நம்மளுக்கு கிடைக்கதான் செய்யும்.